Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அவருடைய வார்த்தை வேதம் என்றால் அவருடைய போதனைகள் உங்களுடைய சுவாசம் என்றால் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட கர்மாக்கள் அத்தனையும் பத்து அடி பின்னாடி போகும். இது மாறுச்சுன்னா உங்க கர்மா பத்து அடிக்கு முன்னாடி போகும். பின்னாடி போகுது உங்க கர்மா அப்படின்னா உங்க கிட்ட இருக்கக்கூடிய பலத்தை பார்த்து பயந்து அது பின்னோக்கி போகுது. முன்னாடி போகுதுன்னா நீங்க பலகீனமா இருக்கிறீங்க அப்படின்றத சிம்பாலிக்கா காட்டுது. இன்னைக்கு கர்மாவோட பிடியில நாம இருக்கிறோம்னா நம்ம பலகீனமான மனுஷங்களா இருக்கோம். ஒரு பலமான மனுஷனை பார்த்து பலகீனமான மனுஷன் பயப்படுவான். அப்ப பலமான மனுஷன் அந்த பலகீனமான மனுஷனை அழிச்சிடுவான். இங்கேயும் கர்மா ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் முன்னாடி போகுதுன்னா அது பலம் வாய்ந்ததா இருக்குது, நாம பலகீனமா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவு நமக்குள்ளே வரணும். அந்த சென்ஸ், அந்த அறிவு வந்துடுச்சு அப்படின்னா அப்போ அந்த கர்மாவை எதிர்கொள்ள என்ன செய்யணுன்ற விஷயமும் நமக்கு தெரியணும். அப்போ அதை நாம் அழிக்கணும், அது நம்மளை அழிக்கக்கூடாது. நம்ம தான் அதை தோற்கடிக்கணும், நாம அதை தோற்கடி நாம தான் அதை தோற்கடிக்கணும், அது நம்மளை தோற்கடிக்க கூடாது. இதுல நீங்க வெற்றிகரமா சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சாயப்பா உங்களை வாழ வைப்பாரு, உங்க மனசை குளிர்விப்பாரு. உங்களை வாழ வைக்கிறதாலையும் உங்க மனசை குளிர்விப்பதாலையும் அவருக்கு அதே சந்தோஷமும் கிடைக்குது. இப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், மூணு மாங்காய் சாரி, நம்ம கர்மாவை பலம் இழக்க செய்கிறோம். அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம மனசும் நம்ம வாழ்க்கையும் உயர்ந்து நிக்குது. இதனால சாயப்பாவுக்கும் அதே பெருமை சேருது, அதே சந்தோஷமும் அதே ஒரு நிம்மதியும் அவருக்கு கிடைக்குது. இதனால யாருக்காவது லாஸ் இருக்கா?
உங்க வாழ்க்கை நீங்க டாப் லெவல்ல கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு லாபமா நஷ்டமா? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ லாபம் தரக்கூடிய விஷயத்தை செய்யறதை விட்டுட்டு நஷ்டம் தரக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா, இல்ல அப்படி செய்யலாமா? அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை திருத்துவதற்குண்டான வழிகள் தானே இங்க நடக்குது. அதை நம்ம சரி பண்ணதானே ஆகணும். சரி பண்ணாம விட்டா என்ன ஆகும்? நஷ்டம் எங்க ஆரம்பிக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நஷ்டத்தின் படியே வாழ்ந்து அந்த நஷ்டத்தை தலைமையில போட்டு அந்த பாரம் ஒரு மனுஷனை அழிக்குது தானே. அப்ப நம்ம எடுத்து வைக்கக்கூடிய எவ்வரி ஒரு ஒரு அடியும், எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் லாபமா நஷ்டமானு பார்த்து அதற்கு உரிய வழிகளின்படி காலை எடுத்து வச்சா நாம சேஃப். இல்லைன்னா நாம சேஃப் இல்லை. ஒரு மோசமான பாதையில வேகமா நடந்தா விழுந்துடுவோம் அப்படின்னு நம்ம நமக்குள்ள ஒரு உள் உணர்வு இருக்கே, ஒரு இன்னர் ஃபீல் சொல்லுது, பார்த்து நட, மெதுவா நட, பாதை சரியில்லை, பயணம் கடினம் அப்படின்னு. அப்ப அந்த சென்ஸ் சொல்றத நாம ஒபே பண்றோம், அதுக்கு மரியாதை கொடுக்கிறோம். அதனால நாம பாதுகாப்பா நடந்தோம், நம்ம இடத்த அடைஞ்சோம். It's a same feelings இங்கேயும். நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து துன்பம் வருதுன்னா நாம நடக்கிற பாதை சரியில்லாத பாதையில கண்ணை மூடிக்கிட்டு நடக்கிறோம். சரியில்லாத பாதையில கண்ணை மூடிக்கிட்டு நடக்கிறோம். சரியான பாதையில கண்ணை மூடிக்கிட்டு நடந்தா கூட ஏதாவது ஆப்ஷன்ல போயிடலாம். முதல்ல ஏன் கண்ணை மூடிக்கிட்டு நடக்கணுன்ற கேள்வி இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். அப்ப சரியில்லாத பாதையில கண்களை இறுக்கமா கட்டிக்கிட்டா நீங்க நடந்தீங்கன்னா ஒரு ஒரு அடியும் உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும். ஸோ இங்கேயும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். துன்பங்கள் நமக்கு துரத்துதுன்னா துன்பத்தின் வழியில சென்றதால, ஒரு தெருவில் நாய் துரத்துதுன்னா அந்த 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 நாயோட தெருவில் நீங்க போனதால நாய் துரத்துச்சு, உங்க தெருவில் நாய் துரத்தல. அப்ப துன்பம் அப்படின்ற ஒரு வழியில நீங்க ஏன் போகணும்? போனதால அது துரத்துச்சு, கடிச்சிச்சு. கடிச்சது அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், இல்லை அந்த கடிச்சதால உயிரும் போகலாம். அந்த உயிர் போகிறத பற்றி நான் சொல்கிறேனே, துன்பத்தோடு இறக்குறாங்க இல்லையா? வாழ்க்கையில எந்த சந்தோஷமும் இந்த மனுஷன் அனுபவிக்கல. அவன் கடைசி வரைக்கும் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணை மூடினா இது வந்து பரிதாபமா நாம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப துன்பத்தின் வழியில அவனை போக வச்சது யார்? படைச்ச கடவுளா? படைச்ச கடவுள்னு இப்ப வரைக்கும் நீங்க நம்புறீங்களா? இல்ல விதி அப்படின்னு நம்புறீங்களா? இல்ல எவனோ ஒருத்தன் என் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டான்னு அவன் மேல பாரத்தை தூக்கி போடுறீங்களா? இந்த மூணுல எதுவா இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்ப துன்பத்தின் வழியில போக சொன்னது யாரு? இந்த மூன்றுமே இல்லைன்னு என்னைக்கு நீங்க ஃபைனல் பண்றீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை ஃபைனலா சொல்றேன், உங்களுக்கு தான் கோப்பை. நீங்க ஃபைனல் பண்ணணும். இந்த மூணு விஷயமும் இல்லை, நான் சொன்னதால மட்டும் நீங்க இல்லைன்னு முடிவு பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியம். நான் சொன்னதை திருப்பி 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 ரிப்பீட் பண்ணணும். ரிப்பீட் பண்ணி அதுல இருந்து சில வார்த்தையை பிடிக்கணும் உங்க மனசுக்குள்ள இருந்து. அப்பதான் அது உள்ள போய் சேரும். ஒன்றும் இல்லை, ஒரு பத்து இட்லி சாப்பிட்றவன் நாலு இட்லியை போதும்னு சொல்ற அளவுக்கு என்னால் மாற்ற முடியும். நாலு இட்லி போதும். இது ஒரு சேலஞ்ச். ஒரு ரீசண்டாக ஒரு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட ஒரு பர்சனை பார்த்தேன். அவர் ரொம்ப தடியாக இருந்தார், ரொம்ப ரொம்ப தடி. அவர் சொன்னார், பத்து இட்லி தாங்க எனக்கு நார்மலு அப்படின்னாரு. பத்து இட்லி தான் நார்மலா, அதான் ஓகே அப்படின்னு. நான் சொன்னேன், நாலே நாலு இட்லியில் நான் ஃபுல் பண்ண வைக்கட்டுமா அப்படின்னு. இங்க முடியுங்களா, முடிஞ்சா சொல்லுங்க அப்படின்னாரு. ஒரு நாள் இது எப்பயோ நடந்தது, இப்போ ரீசெண்டாக எப்பயோ நடந்தது. இது டக்குன்னு இந்த விஷயம் வரும்போது ஞாபகம் வருது. அப்போ வந்து ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து நம்ம வீட்டில் அன்றைக்கி இட்லி சாப்பிட்றீங்களானதுக்கு, இல்லைங்க சாப்பிட்ணும் இனிமேதான், இல்லை இங்கே சாப்பிட்டு போங்க. சரி, அன்னைக்கு ஒரு சேலஞ்ச் வச்சோமே, அது பண்ணிடலாமா இப்போ? எங்க எங்க நாலு நானும் அகார பசியில் இருக்கேன் அப்படின்னு. சரி, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. அந்த டைம் வந்து கரெக்டாக டென்னு டென் டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு, பரவாயில்லன்னு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஒரு பாட்டில் தண்ணி ஃபுல்லாக குடிச்சாச்சு. ஒரு ப கரெக்டாக ஒரு பத்தரை மணிக்கு நாலே நாலு இட்லி சட்னி அதை வச்சாச்சு.
அதை வச்சாச்சு. அவரை தனியாக ஒரு ரூமில் உட்கார வச்சாச்சு. No phones, no T V, no persons. So தனியாக இருக்கார். இந்த நாலு இட்லியை நீங்கள் மென்று ரசித்து ருசித்து சாப்பிட்றீங்கன்னு. அடுத்தது அந்த இட்லி மேலே தான் அந்த கவனம் இருக்கணும். நாம் இட்லி சாப்பிட்றோம், அதை மென்று சாப்பிட்றோம். அந்த இட்லி மென்ன இட்லி நம்ம ரத்தத்தில் கலக்குது. இந்த நாலு இட்லியை நீங்கள் பொறுமையாக நிதானமாக வேகமாக சாப்பிடாம நல்லா மென்று சாப்பிடணும். தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி அந்த எக்ஸ்பெரிமெண்ட், ஏன்னா நம்ம செஞ்சுறது நல்லது இல்லை, நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். ஒருவேளை எனக்கு மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு நான் செக் பண்ணிக்க வேண்டாம். அப்போ அதே மாதிரி செஞ்ச உடனே அவர் வெளியில் வந்து சொன்ன ஒரே விஷயம், பத்து இட்லி சாப்பிட்ட மாதிரி இல்லை, பதினஞ்சு பதினாறு இட்லி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி எனக்கு ஃபுல்லாக இருக்கு, என்னங்க இது, என்னங்க அப்படின்னு. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் கவனத்தோட சுய அறிவோட பெறப்பட்ட அறிவை வச்சு அதை சுய அறிவா மாற்றணும். பெறப்பட்ட அறிவுன்றது வெளியிலேருந்து நம்ம எடுக்கிறோம். என்கிட்டேருந்து எடுக்கிறீங்க, வெளியிலேருந்து எடுக்கிறீங்க, ஒரு நாய்க்கிட்டேருந்து எடுக்கிறீங்க, ஒரு பூனைக்கிட்ட எடுக்கிறீங்க, ஒரு எறும்புக்கிட்ட எடுக்கிறீங்க, ஒரு பறவைக்கிட்ட எடுக்கிறீங்க. அது பெற்ற அறிவு. அதை சுய அறிவா மாற்றணும். அப்படின்னா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ப்ராக்டிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களா மாற்றணும். அதுல மாத்தி நீங்க ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ அவர் நாலு இட்லி இல்லை மூணு இட்லி சாப்பிட்றாரு. வெயிட் எவ்வளோ தெரியுமா? நூற்றி இருபது கிலோ. முன்னாடி எவ்வளோ இருந்தார்? நூற்றி அறுபதுல இருந்தார். இப்போ நூற்றி இருபது, நாற்பது கிலோ குறைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட I think ஏழு எட்டு மாதம் ஒர்க் அவுட் வாக்கிங் போகிறாரு. எப்படிலாம் சாப்பிடணும் அப்படி சொல்லியாச்சு. ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. கம்பல்சரியாக காஃபி டீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. க்ரீன் டீ காலையில் குடிக்கணும், ஈவினிங் க்ரீன் டீ குடிக்கணும். இவ்வளோதான் டிப்ஸ், வேற ஒன்றுமே இல்லை. நைட்டுக்கு சாப்பாடு வந்து கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு வாழைப்பழம், பால், அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி நல்லா சூடாக குடிக்க சொன்னது, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. தேவைப்படும் போது மேரிகோல்டு பிஸ்கட் வச்சுப்பார். ஒருவேளை அன்டைமில் பசிச்சதுன்னா. ஸோ காலையில் மூணு இட்லி, மதியம் கொஞ்சம் அரை கப்பு சாப்பாடு, நிறைய பொரியல், கீரை, இது மாதிரி. ஸோ வந்து ஆறு மாதத்துக்கு நான் வெஜிடேரியன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. உடம்பு சத்து குறைமின்னார். சரி, எத்தனை பிராமின்ஸ் வந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, என்ன அர்த்தம் அப்படின்னு. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்டு அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது.
அப்போ இதெல்லாம் நான் அவர் என்கிட்ட இருந்து பெற்ற அறிவு, அதை சுய அறிவுக்கா மாத்துறாரு. மாத்தி உடம்பு மேல கவனத்தை வைக்கிறாரு. ஸோ உடம்பு மேல கவனத்தை வைக்கும் போது அந்த உடம்புக்கு தேவையானது மேலேயும் கவனத்தை வைக்கிறாரு. எதெல்லாம் நம்ம உடம்புக்கு தேவை, எதெல்லாம் தேவையில்லைன்னு பிரிக்கிறார். பிரிச்சு பார்த்து முடிவு பண்ணி அதன்படி வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணாரு. சூப்பர். இதுல வந்து எந்த கஷ்டம் இருக்கு? நீ தியாகம் செய்யறிய, எஸ். இப்போ என்ன ஆச்சு, இதை விட பெட்டர் ஜாபுக்கு ஷிஃப்ட் ஆகிறார். யோசிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நடக்குது. ஏன்னா ஒரு சக்சஸ் அடைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தடுத்ததை கொடுக்கணும்னு மனசும் உடம்பும் விரும்புது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் விரும்புதுன்னா கடவுள் அங்க நிற்கிறார். அவர் நம்ம சாமியை கும்பிடல, அவர் வே வேற கம்யூனிட்டி. என்ன போய் எல்லா பக்கம் சாமி கொண்டு தானே. ஒரு நான் தப்பா சொல்றேன்னா எல்லா பக்கம் சாமி கொண்டு தான். நேற்று நம்ம வந்து ஆ அது சொல்ல மறந்துட்டேன். நேற்று ஒரு சைராம் வந்து கம்ப்ளீட்டாக ரொம்ப கோபமாக ஒரு சேட் பண்ணாங்க. என்ன நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, பைபிள் வந்து குழந்தைங்க படிக்கிறாங்க, கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் வந்து படிக்கிறாங்க, ஏன் ஹிந்துஸில் வந்து வேதம் கற்கக்கூடிய குழந்தைகள் இல்லையா அப்படின்னாங்க. அம்மா, வேதம் கற்ற குழந்தைகள் இருக்கிறாங்க, எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்கன்னு தான் என்னோட கேள்வி. எத்தனை பர்சன்டேஜ்? இருபது பர்சன்டேஜ் தான். அப்பயே அதுலேயே அந்த பதில தெளிவாக சொல்லியிருக்கேன், கேட்டுக்கோங்க. எண்பது சதவீதம் குழந்தைகள் கிறிஸ்டின்ஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் வந்து அதை ஒரு பாடமாக படிக்கிறாங்க. எது? பைபிளையும் குரானையும். ஆனால் நம்ம ஹிந்துஸில் இருக்கிறவங்க எண்பது சதவீதம் மக்கள் படிக்கலமா, இருபது சதவீதம் தான் படிக்கிறாங்க. இருபது சதவீதம். திருப்பி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், ஏன்னா இது வந்து கோபமாலாம் கேட்கல, ஜஸ்ட் உங்களுடைய உங்களுக்குள்ள ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயமா கேட்குறேன். நீங்கள் படிச்சீங்களா சின்ன வயசுல? வேதம் கத்தீங்களா? பகவத்கீதை சொல்லி கொடுத்தாங்களா? பகவத்கீதைன்னு சொல்லி பெரியவங்க வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்தாங்களா? நீங்க உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்க. நம்ம எப்படியோ அப்படிதான் அங்க, அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இருபது சதவீதத்தை எண்பது சதவீதம் மாற்றக்கூடாது. எண்பது சதவீதம்ன்றது எண்பது சதவீதம் தான், இருபது சதவீதம்ன்றது இருபது சதவீதம் தான். ஓகேங்களா? முதல்ல நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் உணர்ந்து செயல்படணும், அதுதான் முக்கியம். இது வந்து அவங்க நாங்கள் நம்ம பண்ணலையானா எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க. நான் எத்தனையோ வீ வீட்டுக்கு போயிருக்கேன், அதான் நம்ம சொந்தக்காரங்க வீடுக்கு, இல்லை பிஸ்னஸ் விஷயமா போன உடனே அந்த குழந்தைங்களை வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஏதாவது சினிமா பாட்டை பாடி இந்த பொண்ணு என் பொண்ணு சினிமா பாட்டு நல்லா பாடுவாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னும் போது அந்த ஒரு ஒரு ஜெயிலர் படத்தில் ஒரு சாங் ஒன்று வரும், அந்த சாங்குக்கு அந்த குழந்தை டான்ஸ் ஆடுறாங்க. என்னங்க இது? நான் நான் தெரியாம தான் அவங்க கிட்ட சொன்னேன், எங்க தயவு செய்து இது வந்து இந்த சாங் பண்ணாதீங்க, சொல்லக்கூடிய கொள்ளு சொல்லி கொடுக்காதீங்கன்னு. ஏங்க இதெல்லாம் பெரிய விஷயமா? ஸ்கூலோட காம்படிஷன்லேயே தாங்க அதுதாங்க வின் பண்ண என் பொண்ணுன்றாங்க.
ஸ்கூலுக்கு வந்து ஆனுவல் டேல இந்த சாங், இந்த காவாலா சாங், யா காவாலா சாங், இந்த சாங் தான் டான்ஸ் ஆனாங்க. என்ன இது, என்ன நடக்குது, என்ன கல்ச்சர்னு கேட்குற. What is a culture? கல்ச்சர்லாம் புதைச்சிட்டோம்ல. So இப்படி நடக்குது. இது கோவப்படுறதுக்கு அர்த்தமே இல்லை. சிந்திக்கணும். ஐயோ நம்ம நம்ம அட்லீஸ்ட் நம்மளாவது அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு நல்லபடியாக கொடுக்கணுமேனு தோணணும், கொடுக்கணுமே தோணணும். சீரியஸ்லி எனக்கு அந்த ஆதங்கம் இருந்துச்சு. என்னுடைய அம்மா அப்பா எனக்கு அந்த மாதிரி ஒரு கிளாஸோ இல்லை அது மாதிரி ஒரு சொற்பொழிவோ கொடுக்கலன்னு சொல்லி கொடுத்துருந்தா இன்னும் சூப்பர், இன்னும் எக்ஸலண்ட், இன்னும் நல்ல சிந்தனைகள் கிடைச்சிருக்கும்ல. ஸோ நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் இருந்தால் தானே வாழ்க்கையில புண்ணியம் நிறைய கிடைக்கும். புண்ணியம் இருந்தால் தானே நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியும். எவ்வளோ பெரிய துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோமா இல்லையா சொல்லுங்க. இரவும் பகலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் என்ன நிற்குதுன்னா துன்பம் மட்டுமே நிற்குது. இந்த துன்பத்திற்கு காரணம் என்ன? நல்ல சிந்தனை, நல்ல செயல், நல்ல எண்ணங்கள் வரல, அதனால துன்பம் கிடைச்சிருக்கு. That's all, வேற ஒண்ணுமே இல்லை. படிக்கலைனாவே கஷ்டப்படுறோன்னு நமக்கு தெரியுது. ஸோ படிக்காதவங்களும் கஷ்டப்பட்டா இருக்காங்க. படிக்காதவங்க எத்தனையோ மேதைகளாக இருக்காங்க. காமராஜர் வரைக்கும் சொல்கிறேன். ஸோ வாழ்க்கையில் படிக்காதவங்க கூட சில இடத்துல ரொம்ப இது பண்ண. அப்போது நம்ம எல்லா விஷயத்தையும் கற்று தேர்ந்து, அதாவது கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்த சொல்கிறேன், கற்று தேர்ந்திருந்தோம்னா நல்ல சிந்தனைகள். மகாபாரதத்தை படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சூதாட்டம் அப்படின்றது இல்லாமலே போயிருக்கும் தெரியுமா? மகாபாரதம் சூதாட்டத்தை மையமாக வச்சது. ராமாயணம் மாயையை மையமாக வச்சது. சீதை அந்த மானுக்கு ஆசைப்பட்டு லக்ஷ்மணன் கோட்டை கோட்டை தாண்டதால வந்த போர். அப்ப மாயை பத்தி எச்சரிக்கை விடுது இது ராமாயணம். மகாபாரதம் எதை எச்சரிக்கை சொல்லுது? சூதாட்டம் வேண்டாம், தப்பு. பெண்ணை வச்சு சூதாட்டம் அங்க மகாபாரதத்துல நடந்தது. பெண்ணுக்கு அது அநியாயமா பார்த்துச்சு. இன்னைக்கு சூதாட்டம்ன்ற முறையில ரம்மி அது இதுன்னு சொல்லி எத்தனை குடும்பம் அவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அப்போ நீ ராமாயணத்தை யாராவது படிக்க கூட வேண்டாம், யாராவது சொல்லியிருந்தா அன்னைக்கே அந்த குழந்தைங்க மனசுல ஆமா ஆசைப்பட்டா பேராபத்துன்னு வரும். மகாபாரதத்தை பத்தி சொல்லியிருந்தா இந்த சூதாட்டத்துல போயிட்டு நம்ம நின்று ஒரு குறுக்கு வழியில சம்பாதிச்சு நம்ம அடைஞ்சா அது பெரு நஷ்டம்னு தோணி இருக்கும். ஏன் சொல்லித்தரல?
இதுதான் நடக்குது இங்கே பலவிதமான விஷயங்கள். எத்தனை தமிழ்நாட்டில் அந்த சாவு நடந்தது தெரியுமா? இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். எத்தனை பேர் என்கிட்ட சொல்லி அழுகுறாங்க தெரியுமா? என் கணவர் இதிலே போயிட்டாரு, என்னோட மகன் கடனை வாங்கி தூக்குல தொங்கிட்டான். இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கோயம்புத்தூர்ல ஒரு விஷயம் நடந்தது. முப்பது வயசு, வேலைலாம் இல்லை, ரம்மியே முழுகி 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 கந்துக்கு பணம் வாங்கி எல்லா பக்கமும் பணத்தை வாங்கி கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய், அதுக்கு மேல முடியல, தூக்கில தொங்கிட்டார். முப்பது வயசு, ஒரு ஒரு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டோ ஒன்னோ குழந்தைங்க. அப்ப சின்ன வயசுல அவங்க அம்மா மகாபாரதத்துல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லி கொடுத்திருந்தா முடிஞ்ச அளவுக்கு பொறுப்பானவர்களா நம்ம இல்லை. இது உண்மை, இது எவ்வளவு சொன்னாலும் சரி, இது உண்மை. ஆனா இருக்குது, நான் சொல்லவே இல்லை, இல்லைன்னு சொல்லவே இல்லை, இருக்குது, நிறைய இருக்குது. ஆனா நாம போய் உள்ள இன்வால்வ் ஆகலை, இதுதான் பெரிய பிரச்சனை. இருபது பர்சன்டேஜ் மட்டும்தான், எண்பது பர்சன்டேஜ் தான் இங்க பேசிட்டு இருக்கேன் நான். அப்ப நீங்க சொன்னதால நான் ஃபீல் பண்ணல, பட் உங்களை வந்து இன்னும் ஆழமா புரிய வைக்கிறதுக்கு தான் அதை சொல்றேன் நான். அதர்வைஸ் வேற எனக்கு எந்த இதுவுமே இல்லை. அப்ப பல பல விஷயங்கள் நம்ம கண்கள் முன்னாடி எப்படிப்பட்ட விஷயங்களை காட்சியா வருதுன்றதை பாருங்களேன். நான் சொல்லக்கூடிய விஷயத்த காட்சிப்படுத்துங்க, அதுல இருந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு வாய்ஸை வந்து அப்படியே வந்து ஃபில்மா மாத்துங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே ஒரு காட்சி பொருளா மாத்துங்க. காட்சி பொருளா மாற்ற மாற்ற மாற்றதான் அதனுடைய அந்த எண்ணம் தீவிரப்படுத்தும். ரைட்? அதனுடைய எண்ணம் என்ன ஆகும்? தீவிரப்படுத்தும். தீவிரப்படுத்தப்பட்ட காட்சி உங்க வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிங்கா இருக்கும். எல்லாமே காட்சிப்படுத்தி பார்த்தீங்கன்னா மறக்க மாட்டீங்க. நான் என்னோட எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது கூட காட்சிப்படுத்திப்பேன். நான் ஒரு ஸ்டூடெண்ட், நான் ஒரு டீச்சராக இருந்தேன். நான் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ரெண்டே நாள் கைடை வாங்கி உக்காந்து ஒரு டோர் இருக்கும், அந்த டோரில் நான் எழுதி நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிச்சேன்னா மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் தூங்கணுன்னா அதுக்கப்புறம் புக்குக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. நேராக எக்ஸாமினேஷன் சென்டர் தான். பத்து மணிக்கு எக்ஸாம்னா பத்தரை மணிக்கு போவேன். பத்து பத்தேகால் பத்து இருபது ஆகிடும். இன்னும் பத்து நிமிஷம் போனால் பெல் அடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உள்ள யாரும் அலோடு இல்லை.
ஸோ காட்சிப்படுத்தப்பட்டதால எனக்கு ஈஸியாச்சு. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண, நல்ல மார்க் மீன்ஸ் வந்து ஆவரேஜ், அவ்வளோதான். இங்கே யோசிச்சு பாருங்க, வருஷம் பூரா படிக்காதவன் அந்த எக்ஸாம் டைமில் மட்டும் படிக்கிறது பாஸ் பண்ணுறது பெரிய விஷயமா இல்லையா? வருஷம் பூரா படிக்கிறவன் கூட அந்த மார்க் வாங்க மாட்டேன்றான். ஏன் எனக்கு ரொம்ப சிம்பிளாக ஆச்சுன்னா, காட்சிப்படுத்தப்பட்டது. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நேற்று என்ன சொல்லி கொடுத்தேன்றதை எனக்கு கேள்வியாக வந்திருக்குது. அது எனக்கு ஈஸியாக நான் எழுதுறேன், அவ்வளோதான். ஸோ எனக்கு புரிகிற மாதிரி நான் என்ன மாற்றிக்கணும், என்னுடைய எண்ணங்களை. நான் சொல்கிறத தாண்டி நீங்கள் யோசிக்கணும். அதான் சொல்றேன், பெற்ற அறிவு ப்ளஸ் சுய அறிவு, ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நல்லா கமெண்ட் பண்ணுங்க. பெற்ற அறிவு ப்ளஸ் சுய அறிவு. பெற்றதை சுய அறிவாக மாற்றுறோம். அதாவது எங்க நான் சொன்னதை அது உங்களுடைய அறிவாக நீங்கள் மாற்றி அதில் இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளிகேஷன்ஸ், அந்த சிக்கல்கள் இருக்கு இல்லையா, அது இவ்வளோதான் சிக்கலா அப்படின்னு ஒரு மனநிலைக்கு கொண்டு வரும். அங்கே இருந்து ஒரு ஒரு சிக்கலா அவிழ்ப்போம். கடைசி சிக்கலை வந்து அவிழ்க்க முடியாது. மேலே இருந்து ஒவ்வொரு சிக்கல்களா நாம அவிழ்ப்போம். ஒரு ஸ்டேஜில் எல்லாமே ஃப்ரீ ஆகிடும். இவ்வளோதாங்க, இவ்வளோதான். சில சிக்கல்கள் வந்து நூறு சிக்கல் இருக்கும். நீங்கள் பத்து சிக்கல் அழுக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னடா இதுன்னு. அந்த இடத்த சீக்கிரமே தூக்கி போட்டுறாங்க, அது மேலும் சிக்கலாகுது. அழுத்த சிக்கல் பத்து, ஆல்ரெடி இருக்கிற சிக்கல் தொண்ணூறு, இப்போ மொத்தம் நூறு தான் இருக்கணும். ஆனால் என்ன ஆகுது, அவிழ்க்கப்பட்ட சிக்கலை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் தூக்கி எறிஞ்சதால அது இன்னும் ஐம்பது சிக்கலாக மாத்துச்சு, மொத்தம் நூற்றி ஐம்பது சிக்கலாக மாறிச்சு. அப்ப அந்த சிக்கல்களை அவிழ்ப்பதற்குத்தான் அந்த பொறுமையும் அந்த அறிவும் அந்த நிதானமும் அந்த நம்பிக்கையும் தேவைப்படுது. அப்போ ஒரு ஒரு சிக்கலா அவிழ்த்துட்டு வா, பிரச்சனை இல்லை. நீ சிக்கல்களை அவிழ்க்காம விட்டதாலதான் பிரச்சனை. சிக்கல்களை அவிழ்ப்பது பிரச்சனை இல்லை. ஆனா சிக்கல்களை அவிழ்ப்பது பிரச்சனைனா அப்ப எப்போ உன்னுடைய பிரச்சனை சால்வ் ஆகும்? இப்ப பத்து சிக் பத்து சிக்கல்களை அவுக்குறீங்க, மொத்தம் நூறு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். பத்து சிக்கல்கள் அவுக்குறீங்க. அடுத்த சிக்கல் வந்து கட கட கடகன்னு ரிலீஸ் ஆயிடும், ரொம்ப ஈஸியாயிடும். ஒரு இருபது முடிஞ்சிடும், மீதி எழுபது தான் இருக்குது. அந்த எழுபதுல ஒரு பத்து டஃப்பா இருக்கும், மறுபடியும் இருபது ஈஸியா இருக்கும். ஸோ லைஃப் இதுதான். அதுதான் கடவுள் சொல்றாரு. சாயப்பா என்ன சொல்றாரு? கர்மாவை ஃபேஸ் பண்ணிடு, எதிர்கொள், பிரச்சனைகளை எதிர்கொள். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் நான் ஃபாலோ பண்ணதால இந்த வாழ்க்கையை எனக்கு கடவுள் கொடுத்துருக்கார். இன்னைக்கு வரைக்கும் என்னோட ப்ராப்ளம், இப்போ ப்ராப்ளமே இல்லையா நீங்க கேட்கலாம். இல்லைன்னு யார் சொன்னா? என்னோட பிரச்சனையை உட்கார்ந்து பேசலாமா?
இருக்கு. ஆனா எதுவாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்றேன், ஃபேஸ் பண்றேன், ஃபேஸ் பண்ணணும். ப்ராப்ளம்ன்றது எல்லாருக்கும் இருக்கும். சும்மா மற்றவங்கெல்லாம் தன்னை கடவுள் மாதிரி காட்டிக்கிறதுக்காக எனக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைன்னு சத்தியமா இல்லை. எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்கும். எல்லாரும் மனுஷங்க தான், ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாருமே ஹியூமன். சாமியார், நான் சாமி அப்படின்னா சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருக்க இருக்க சொல்லுங்க. இன்னும் இருக்கிற எல்லா சாமியாரும் சுகருக்கு மாத்திரை எடுத்துக்கிறாங்க, பிபிக்கு மாத்திரை எடுத்துக்கிறாங்க. என்ன ச கடவுள் வந்து சிவனோ பெருமாளோ வந்து சுகருக்கு பிபிக்கெல்லாம் மாத்திரை எடுத்தாங்களே என்ன? அப்புறம் எப்படி அங்கே சாமியாட முடியும்? குரு வேணா வச்சுக்கலாம், ஓகே, ஏதோ ஒரு உபதேசம் பண்றாங்க, ஓகேப்பா. ஆனா அந்த உபதேசம் பண்ற அளவுக்கு அவரு தகுதியானவரான்றது நீங்க பரிசோதிச்சுக்கணும். அதை பரிசோதிக்கிறது அளவுக்கு நமக்கு அறிவு இருந்தால் நமக்கு குருன்றது யாரும் தேவைப்படாது. புரியுதா உங்களுக்கு? இப்போ மாதா பிதா குரு தெய்வம் யாரு? சாயப்பா. ஸோ இதை தாண்டி எந்த ஒரு ஆசாமியையும் குரு அப்படின்னு பட்டம் சூட்டாதீங்கன்ற. கடவுள்னு சொல்லி வரவங்களையும் அவங்க காலடியில விழுந்து வணங்காதீங்கன்னு சொல்ற. நான் தான் கடவுள்னு சொல்லி யாருடைய காலையும் சொல்றவன் காலில் தயவு செய்து வணங்காதீங்க. அவன் பாவம் உங்களை சேரும். பெத்தவங்க காலில் விழுங்க, வயசானவங்க காலில் விழுங்க, தப்பே இல்லை. ஆனா நான் கடவுள், என்னோட காலில் வந்து விழு அப்படின்னு சொல்ற இடத்துல எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா அது தப்பு. அவன் தான் பாவத்தை செய்யறானா, அவன் பாவத்தை செய்யறதுக்கு நீங்களும் சப்போர்ட்டிங்கா இருக்கீங்க பாருங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? நமக்கு இந்த சில பேர்லாம் சொல்லுவாங்க குரு, எனக்கு அதை நினைச்சாவே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும். It's wrong. குரு அப்படின்னா எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படாம ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு சாப்பிட்டு எப்பயும் சதா கடவுள் சிந்தனையோட இருந்து அதிகம் எவரிடம் பேசாம இருப்பவர்கள் வீணா குருன்னு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட மனுஷன் நாட்டுல இருக்க மாட்டான், ரைட்டா? அப்படிப்பட்ட மனுஷன் எங்க இருப்பான்? ஏதாவது மலை பிரதேசத்துல, இமயமலையில் அப்படி இருப்பாங்க. ஆனா அதுக்காக அகோரிகளை நான் சொல்லல, அவங்க வேற, அவங்களோட லைஃபே கல்ச்சரே வேற, டிஃப்ரெண்ட், அது போக வேண்டாம். ஸோ ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு நான் தான் குரு அப்படின்னா என்ன இது, ஒன்றும் புரியல. ஸோ என்னமோ அது ஒரு பெரிய அரசியலாக போயிடுச்சு. இந்த இந்த அரசியலோட இந்த சாமியாருங்க அரசியல் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. நம்ம அந்த வேலைக்கெல்லாம் வேண்டாம், நாம வேற ப்ராக்டிக்கல் பர்சன்ஸ், அவ்வளோதான். என்ன இருக்கோ அதை சொல்கிறோம், கற்றுக்குறோம். நானும் நிறைய லெசன் பண்ணுறேன், நீங்களும் நிறைய லெசன் பண்ணுறீங்க, அவ்வளோதான். So learning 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 learning.
ஸோ முயற்சியும் சுய அறிவும் இல்லை என்றால் நாம் தொடர்ந்து பிற மனிதர்களால் ஏமாற்றப்படுவோம். நம்ம பலகீனங்களை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையை வளப்படுத்துவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான காரியத்தை எடுத்து முன்னேறுங்க. ஸோ எல்லாமே அற்புதமாக சிறப்பாக நடக்கும். இந்த மூணு நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னைக்கு ஒரு சுமூகமான பாதையில தான் சாயப்பா கொண்டு போகணும்னு இன்னைக்கு காலையில் எனக்குள்ள சொன்ன ஒரு கருத்தை தான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால வாழ்வதற்கு உண்டான தகுதிகளை வளர்த்துப்போம். வாழ்க்கையை செமையா கடவுள் வழியில நின்று செதுக்குவோன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.